அறந்தாங்கியில் பிளாஸ்டிக் அகற்றி விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி நகராட்சி சார்பில் பிளாஸ்டிக் அகற்றி விழிப்புணர்வு பேரணி மற்றும் மஞ்சப்பை அறிமுகத்தை நகர்மன்ற தலைவர் ஆனந்த் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு மாசுக்கட்டுப்பாடு வாரியம் சார்பாக மாவட்ட ஆட்சித்தலைவர் அறிவுறுத்தல்படி அறந்தாங்கி நகர்மன்ற உறுப்பினர் மங்கையர்கரசி செந்தில் முன்னிலையில் குட்டக்குளம் பகுதியில் ஒருமுறை மட்டுமே பயன்படுத்தப்படும் நெகிழி கழிவுகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வலியுறுத்தி உறுதிமொழி எடுத்துக் கொள்ளப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குட்டக்குளத்தை சுற்றி விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. ஊர்வலத்தின் போது பொதுமக்களுக்கும் வணிக நிறுவனங்களுக்கும் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் மற்றும் மஞ்ச பைகளும் வழங்கப்பட்டன. குளத்தை சுற்றி தேங்கியிருந்த பிளாஸ்டிக் உள்ளிட்ட குப்பைகள் அகற்றப்பட்டன. நிகழ்ச்சியில் முனைவர் ரமேஷ் தலைமையில் அறந்தாங்கி அரசு கலை அறிவியல் கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட மாணவிகள், வழக்கறிஞர் பாரதிராஜா தலைமையில் வளர்மதி நர்சிங் கல்லூரி மாணவிகள் மற்றும் ஆடிட்டர் தங்கதுரை தலைமையில் கார்னிவல் நர்சிங் கல்லூரி மாணவிகள் உள்ளிட்ட சுமார் 200 நபர்கள் கலந்து கொண்டனர். அறந்தாங்கி நகராட்சி சுகாதார பொறுப்பு அலுவலர் சுரேஷ்குமார் தலைமையில் அலுவலர்கள் மற்றும் பணியாளர்கள் ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
கொடுத்துருங்க, கொடுத்துருங்க.
நீ கொடுங்க.
கொடுத்துட்டா அடுத்த கடையில் கொடுக்கலாம்.
பொதுமக்களும் பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்து மஞ்சப்பை பயன்படுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.